தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இப்போ தொடர்ந்து விதுரர் பேசுறார். அந்த சகுனி, இந்த சூதாட்டத்தில் இருக்கிற சூதை அவன் அறிந்திருக்கின்றான். சகுனி எங்கேருந்து வந்தானோ அங்கேயே போட்டோம். மகாராஜா, பாண்டவர்களோட சண்டை மூட்டாதீங்க அப்படின்றார். இதை கேட்ட உடனே துரியோதனன் சொல்றான், விதுரரே, நீங்க எப்பவுமே வந்து திருதராஷ்டிரருடைய பிள்ளைகளை எழுந்து பேசிட்டு மற்றவங்களை புகழ்ந்து பேசிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு யார்கிட்ட அன்பு இருக்கு அப்படின்றதெல்லாம் எங்களுக்கு தெரியும். எங்களை இன்னும் சின்ன பசங்கன்னு நினைச்சிட்டு எப்பவுமே நீங்க வந்து குறைவாகவே பேசிட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட மனுஷன் வந்து வேற யார்கிட்டயோ அன்பு பாசம்லாம் வச்சிருக்கான் அப்படின்றது எங்களுக்கெல்லாம் தெரியும். அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து உங்களுடைய இகழ்ச்சி புகழ்ச்சி எல்லாமே இருக்கு. எல்லாருடைய நாக்கு அவங்க உள்ளத்துல இருக்கிறத வெளில கொண்டு வந்துடுது. உங்க மனசு எங்களுக்கு விரோதமா இருக்கு அப்படின்றத நாங்க எல்லாம் தெரிஞ்சிருக்கோம் விதுரரே. பாம்பை மடியில கட்டினா மாதிரி இருக்கு. இந்த பூனை வந்து வளர்ப்பவனையே கெடுக்குமா, அந்த மாதிரி இருக்கீங்க நீங்க. நீங்க துரோகம் செய்யறீங்க, நீங்க பாவி அப்படின்றத யாருமே சொல்றதில்லை. அதனால தான் நீங்க வந்து இந்த பழி பாவத்துக்கெல்லாம் அஞ்சாம எங்களை இந்த மாதிரி இழந்து கொண்டு பாண்டவர்களை புகழ்ந்து கொண்டு இருக்கின்றீங்களா? இந்த பாருங்க விதுரரே, பகைவர்களை ஜெயித்து பெரிய லாபத்தை அடைஞ்சிருக்கோம். இனிமே எங்களை பார்த்தெல்லாம் இந்த மாதிரி கடுமையான சொற்களை வீசாதீர்கள். நீங்க எங்களோட பகைவர்கள் மீது விருப்பம் உள்ளவர்கள். பாண்டவர்களோடு சேர்ந்துட்டு ஏங்க எங்களை வந்து நீங்க இது மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்க? நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதைத்தான் பேசிட்டு இருக்கீங்க. எங்களை வந்து இனிமே அவமரியாதையெல்லாம் பண்ணாதீங்க. உங்களுடைய மனசுல என்ன இருக்கு அப்படின்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும். பெரியவங்க கிட்டேருந்து நல்ல புத்தியை கத்துக்கங்க. யாரு? துரியோதனன் விதுரரை பார்த்து சொல்றான், பெரியவங்க கிட்டேருந்து நல்லறிவை கற்றுக்கொள்ளுங்கள் விதுரரே. இது வரைக்கும் நீங்க சம்பாதிச்ச அந்த பேரு புகழ் அதை காப்பாத்திக்கங்க. அடுத்தவங்க விஷயத்துல நீங்க தலையிட வேண்டாம். ஏன்னோ நானே எல்லாம் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. எப்ப பார்த்தாலும் எங்களை பார்த்து கடுமையான சொற்களையே சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த பாருங்க விதுரரே, எனக்கு எது நன்மை அப்படின்னு நான் உங்ககிட்ட கேட்கவே இல்லை. உங்களுக்கு சேமம் உண்டாகட்டும். அதனால விதுரரே, உங்களுக்கு எங்க விருப்பம் இருக்கின்றதோ அங்க நீங்க தாராளமாக போகலாம் அப்படின்றான். இப்போ விதுரர் சொல்றாரு, மகாராஜா, அரசர்களுடைய உள்ளங்கள்லாம் கலங்கி இருக்கின்றன. அவர்களெல்லாம் இன்சொல்லை கொடுத்து உலக்கைகளால் இடிப்பவர். இது எனக்கு ஒரு பழமொழி ஞாபகம் வருது. அழ அழ சொல்வாங்க வேண்டியவங்க, சிரிக்க சிரிக்க சொல்வாங்க வேண்டாதவங்க அப்படின்வாங்க. இப்போ ஒருத்தர் வந்து நம்ம மேல் உள்ள அக்கறையினால சில இடித்துரைத்தல் செய்கின்றார் அப்படின்னா உடனே நம்ம வந்து ஆஹா அவங்க நமக்கு வேண்டாதவங்க, அதனால தான் வந்து அவன் என்னை பார்த்து இது மாதிரிலாம் சொல்கிறான், என்னை வந்து கடுஞ்சொற்களால் சொல்கிறான் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். அது ரொம்ப ரொம்ப தப்புங்க. நம்ம மேலே இருக்கின்ற உண்மையான அக்கறையினால தான் இந்த மாதிரிலாம் செய்யாதப்பா, தப்பு, இது நல்லதில்லை அப்படின்னு நமக்கு சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு வேண்டாதவர்கள் ஆர் நாம் நாசமாக போனோம்னு நினைக்கிறவங்க அவங்க வந்து நம்ம ஒரு தவறு செய்யும் போது இந்த தோழமை சுட்டு இடித்துரைப்பு அதெல்லாம் கிடையாது. ஆ ரொம்ப நல்லா பண்ணுறீங்க, ரொம்ப நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு இன்னும் நம்மளை உசுப்பேத்தி விடுவாங்க. இது நமக்கு புரிவதில்லை. மேபி விதி இருக்கலாம், விதி மதியை மறைத்து விடுகின்றது. அந்த மதி இருந்ததுன்னு சொன்னால் என்ன இவன் இந்த விஷயத்துக்கெல்லாம் வந்து இவ்வளோ பாராட்டுறானே, அப்போ இதில் ஏதோ உள்நோக்கம் இருக்குமே அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனால் விதி மதியை மறைத்து விடுவதனால் பத்தியா இவங்கெல்லாம் பாராட்டுறாங்க, அவன் வேணும்ட்டானா நம்மளை பற்றி தப்பு தப்பாக சொல்கிறான், அவன் நமக்கு வேண்டாதவன் அப்படின்னு நம்ம நினைக்க ஆரம்பிச்சிடுறோம். விதுரர் சொல்றார், துரியோதனா நீ வந்து சின்ன பையன் இல்லை அப்படின்னும் நான் சின்னவன் அப்படின்னும் நினச்சிட்டு இருக்க. எவன் ஒருத்தனை வந்து ஸ்நேகமாக வச்சுட்டு அதுக்கப்புறமா அவனையே வந்து தூஷணை பண்ணுறானோ அவன்தான் உண்மையான சிறுவன். அடுத்தது விதுரர் சொல்றார், சிறு பெண்ணுக்கு அறுபது வயதான கணவன் எப்படியோ அந்த மாதிரி தான் உனக்கு நல்லதை சொல்றவன் தேவையே இல்லை அப்படின்றார். இந்த உலகத்துல நல்ல இனிமையான சொற்களை சொல்லக்கூடிய பாபிகள் எப்பவும் கிடைப்பாங்க. ஆனா அந்த இன்னாத சொல், நல்லது செய்யக்கூடிய சொல், அதை சொல்றவனும் கேட்கிறவனும் கிடைக்கிறது ரொம்ப அரிது துரியோதனா. யார் ஒருத்தன் தர்மமே முக்கியம் அப்படின்னு நினைச்சிட்டு தன்னுடைய ராஜாவோட விருப்பு வெறுப்பு அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம அது இன்னாத சொல்லாயினும் ராஜாவுக்கு நன்மை பயக்கக்கூடிய சொல்லை சொல்கின்றானோ அவன்தான் அரசனுக்கு உண்மையான துணைவன். இது வந்து பியூரோக்ரஸியில பார்க்கலாங்க. பொதுவாக என்ன பண்ணுவாங்க, அதிகாரிகள் ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னா, சி அதிகாரிகள் அதுலேயும் வந்து இந்த சிவில் சர்வெண்ட்ஸ் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து டைரெக்டாக மேலே வந்து உக்காந்தவங்க. அதனால் வந்து இத்தனை வருஷங்களாக என்னென்ன மாதிரியான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் மாறி இருக்குது அப்படின்றதெல்லாம் வந்து இன்டெப்த்தாக தெரியாது. ஆனால் அவர்களுடைய சபார்டினேட்ஸ் இருக்காங்க பாருங்கள், அவங்க வந்து பல வருஷமாக இந்த ஃபீல்டுலேயே இருக்கவங்க. ஸோ அவங்களுக்கு தெரியும். இப்போ அதிகாரி ஒன்று சொல்கிறாரு அப்படின்னா, இல்லைங்க இது வந்து ரூல்ஸில் இடம் கிடையாது, இப்படி செய்ய முடியாது அப்படின்னோ, இல்லை இது வந்து இந்த ரூல்ஸ் படி இப்படி தாங்க செய்யணும் அப்படின்னோ சொல்கிறதுக்கு நிறைய பேர் தயாராக இருக்க மாட்டாங்க. அதிகாரி சொல்லிட்டார், அவர் மூஞ்சுக்கு நேரம் இல்லைங்க இது தப்புங்க, இது சரியில்லைங்க, இப்படி தான் செய்யணும், ஐயோ நான் எப்படி சொல்கிறது, இப்படி இந்த ஜெயின் ஜெக்கு போடுற சபார்டினேட்ஸ் தான் வந்து பெரும்பாலும் இருக்கின்றார்கள். இதுதான் பிரச்சனையே. என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார், அவர் சொல்வார், ஒவ்வொரு தடவை புது பாஸ் வரும்போதும் எல்லாரும் போய் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு வருவாங்க. அப்போது அவர் போயிட்டு அவர் என்ன டீல் பண்ணுறாரு என்ன ஏது அப்படின்றத எல்லாத்தையும் சொல்லிட்டு ஒன்னே ஒன்று சொல்வார், I am not here to say what you want to hear, I am here to say what you must hear அப்படின்வாரு. அது மட்டும் இல்லை, அந்த ஆஃபீஸர் வந்து மற்ற சபார்டினேட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ஏதோ ஒரு டிஸ்கஸ் பண்ணுறாரு அப்படின் போது எதையாவது ஒன்று சொன்னார் அப்படின்னா மற்றவங்களாம் அப்படி இப்படி ஆன்னு தலையாட்டுவாங்க. இவர் மட்டும் என்ன பண்ணுவார், சாரி சார், அது வந்து இந்த ரூல் படி சரிப்பட்டு வராது, நம்ம இதை இப்படித்தான் செய்யணும், அதுக்கு வழியே இல்லை அப்படின்னு டக்குன்னு எடுத்து சொல்லிடுவார். மற்றவங்களாம் வெளில வந்தோன்னே கேட்பாங்க, என்ன நீங்கள் அதிகாரி மூஞ்சிக்கு நேரம் இந்த மாதிரி சொல்லிட்டீங்களே அப்படின்னு. என்னங்க பண்ண முடியும்? அப்போ அவங்க அந்த மாதிரி சொன்னாங்கன்னா தலையாட்டிட்டு வந்து வயலேட்டிங் ரூல் இதை பண்ண சொல்கிறீங்களா? இல்லைங்க, அவங்க தப்பாக நினச்சிப்பாங்க. ஆனால் ஃபேக்ட் என்னன்னா, அந்த நண்பருக்கு தான் வந்து அலுவலகத்திலேயே மதிப்பதிகம். எந்த ஒரு அதிகாரியாக இருந்தாலும் அவரை தான் கூப்பிட்டு எதுவாக இருந்தாலும் கேட்பாங்க. அந்த சீட்டை விட்டு வேற எங்கேயாவது போயிட்டாலுமே ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை ஒரு சந்தேகம் அப்படின்னா இவரை தான் கூப்பிட்டு கேட்பாங்களே தவிர மற்றவங்க சொல்றதை காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க. அதைத்தான் இங்கே விதுரர் சொல்றாரு. யார் ஒருத்தன் வந்து தர்மமே முக்கியம் அப்படின்னு தன்னுடைய ராஜாவோட விருப்பு வெறுப்பு அதை பற்றியெல்லாம் கவனிக்காம, ஐயோ இவர் இதை விரும்புவாரா, இல்லை இது மாதிரி சொன்னா அவர் வந்து வெறுத்து ஒதுக்கிடுவாரா அப்படின்றத பற்றிலாம் கவலைப்படாம, அது வந்து இன்னாத சொல்லாக இருந்தாலும் நல்லது செய்யக்கூடியவை மட்டுமே சொல்றான் பாருங்க, அவன்தான் அரசனுக்கு உண்மையான துணைவன். துரியோதனா, இதைத்தான் நான் உனக்கு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்றார் விதுரர். இப்போ சகுனி, யுதிஷ்டிரா, பாண்டவர்கள் கிட்ட இருந்த அந்த ஏராளமான செல்வம் எல்லாத்தையும் நீ தோத்துட்டு, தோக்காத செல்வம் உன்கிட்ட ஏதாவது இருக்கா அப்படின்றாரு. அதே மாதிரி தன்னிடம் இருக்கக்கூடிய கடைசி தனங்களையும் பந்தயம் வைக்கிறார் யுதிஷ்டர். அதையும் ஜெயித்து விடுகின்றான் சகுனி. இப்போ உங்ககிட்ட என்ன இருக்கு அப்படின்னு கேட்ட உடனே அவர் சொல்றாரு, அந்த பசு கூட்டங்கள், குதிரை கூட்டங்கள், செம்மறியாடு வெள்ளாடு கூட்டங்கள் இதெல்லாம் வந்து நதிக்கரையில் அமைந்திருக்கின்றன, இதையெல்லாம் நான் பந்தயம் வைக்கிறேன் அப்படின்றாரு. அதையும் ஜெயித்து விடுகின்றான் சகுனி. அதுக்கப்புறமா இன்னும் என்ன இருக்கு அப்படின்னு கேட்கும்போது பிரஜைகள், இதுதான் வந்து மிச்சம் இருக்கின்ற பொருட்கள், இதை வச்சு நான் ஆடுறேன் அப்படின்றாரு. இதையும் ஜெயித்து விடுகின்றான் சகுனி. இப்ப சகுனி கேட்கிறான், இன்னும் தோற்காத தனங்கள் ஏதாவது இருக்கின்றா யுதிஷ்டிரா அப்படின்ன உடனே அப்போ சகோதரர்கள் அவர்கள் அணிந்திருக்கின்ற அந்த ஆபரணங்கள் இதெல்லாம் எனது தனம், இதை வச்சு நான் ஆடுறேன், அதையும் ஜெயித்து விடுகின்றான் சகுனி. இப்ப மறுபடியும் கேட்கிறான், ஏதாவது இருக்கின்றதா அப்படின்ன உடனே இப்ப யுதிஷ்டர் என்ன பண்றாரு, தன்னுடைய சகோதரன் நகுலன் இவன் எனது பந்தயம் அப்படின்றாரு. மறுபடியும் ஆட்டத்தில் சூது செய்து ஜெயித்து விடுகின்றான் சகுனி. வேற என்ன இருக்கின்றது பந்தயத்துக்கு அப்படின்னு சகுனி கேட்கும்போது யுதிஷ்டர் சொல்றாரு, சகதேவன், தர்மங்களை உபதேசிப்பவன், பண்டிதன் என பெயர் பெற்றவன், இவனை பந்தயம் வைக்கிறது சரியில்லை, இருந்தாலும் இவனை வந்து நான் பந்தயம் வைத்து ஆடுகின்றேன் அப்படின்றார் யுதிஷ்டர்.
சகதேவனையும் ஜெயித்து விடுகின்றான் சகுனி. இப்ப சகுனி சொல்றான், ராஜா, மாத்திரியுடைய புத்திரர்கள், ஏன்னா நகுல சகாதேவன் வந்து மாத்திரிக்கு பிறந்தவர்கள் இல்லையா, அவங்க மேல உனக்கு அன்பு அதிகம் அப்படின்னு நினைக்கிறேன், அவங்கள வந்து நான் ஜெயிச்சிட்டேன். மற்றபடி இந்த பீமன் அர்ஜுனன் அவங்க ரெண்டு பேரும் உனக்கு மேலே அப்படின்னு நினைக்கிறேன், அப்படிதானே அப்படின்னும் போது யுதிஷ்டர் கோபம் வருகிறது. குந்தி புத்திரர்கள் மாத்திரி புத்திரர்கள் இவங்களுக்கு நடுவுல பேதம் உண்டாக்க முயற்சிக்கிறான். தர்மர் வந்து வித்தியாசம் பார்க்கிறார் அப்படின்றத அப்படி பூடகமா சொல்றான் சகுனி. அது சொல்றாரு, மூடனே, எங்களுடைய நீதியை பத்தி உனக்கு தெரியாது, நீ பாவம் செய்யற, எங்களுக்குள்ள வந்து நீ வந்து இந்த மாதிரி சண்டையை மூட்டலாம் அப்படின்னு நினைக்கிறியா? யுத்தத்துல வந்து அந்த கடல்ல போறவனை கப்பல் கரை சேர்ப்பது போல எங்களை கரை சேர்ப்பவன், பகைவரை ஜெயிப்பவன், பராக்கிரமசாலி, உலகத்திலேயே ஒப்பற்ற வீரன், அந்த அர்ஜுனனை நான் பந்தயம் வைத்து ஆடுகின்றேன். பந்தயம் வைக்கிறது சரியில்லை, இருந்தாலும் நான் அவனை பந்தயத்தில் வைத்து ஆடுகின்றேன். அர்ஜுனனையும் ஜெயித்து விடுகின்றான் சகுனி. இப்ப சகுனி கேட்கிறான், ராஜா, அர்ஜுனனையும் நான் ஜெயிச்சிட்டேன், இனிமே உங்ககிட்ட மிச்சம் இருக்கிறது பீமன் மட்டும்தான், அவனையும் வச்சு ஆடு அப்படின்றான். யுதிஷ்டர் பீமனையும் பந்தயம் வைக்கின்றார். பீமனையும் ஜெயித்து விடுகின்றான் சகுனி. ஜெயிச்சுட்டு அந்த மமதையில கேட்கிறான், என்ன யுதிஷ்டா, உன்கிட்ட இருக்க திரவியங்கள், உன்னுடைய யானைகள், குதிரைகள், செல்வம் எல்லாத்தையும் வச்சு தோத்துட்ட, உன்னுடைய சகோதரர்களையும் வச்சு தோத்துட்ட, தோக்காதது உன்கிட்ட ஏதாவது மிச்சம் இருக்கா அப்படின்றான். அப்போ யுதிஷ்டர் சொல்றாரு, என் சகோதரர்களை விட நான் சிறந்தவன், அவர்களுக்கு அன்பனாக இருக்கின்றவன், அதனால நான் என்னை பந்தயம் வைக்கின்றேன். வழக்கம் போல சகுனி சூது செய்து தருமரையும் வென்று விட்டான். ஜெயிச்சுட்டு அவன் யுதிஷ்டரை பார்த்து சொல்றான், ராஜா, உன்னையே நீ தோத்துட்ட, ஆனா மற்ற செல்வம் இருக்கும் பொழுது உன்னையே நீ தோத்துட்டு பட்டியா, இது பெரிய பாவம் அப்படின்றான். இப்பதான் சகுனி வஞ்சக வார்த்தைகளை கூறுகின்றான். ராஜா, நீ தோற்காத பந்தயம் ஒண்ணு இருக்குது, அதாவது உன் மனைவி பாஞ்சாலராஜனுடைய புத்திரியாகிய திரௌபதியை பந்தயத்தில் வை, ஜெயிச்சிட்டீங்கன்னா ஒன்ன நீ மீட்டுக்கோ அப்படின்றான். யுதிஷ்டரும் திரௌபதியை பந்தயம் வைக்கின்றார். அந்த நேரத்தில் அரசபையில சீ சீ அப்படின்ற வார்த்தைகள் கேட்கின்றன. விதுரர் அப்படியே தலையை பிடிச்சிட்டு ஏதோ உயிரே போயிடுச்சு போல பெருமூச்சு விட்டு கொண்டிருக்கின்றார். பீஷ்மர், துரோணர், கிருபர் அவங்க உடம்பெல்லாம் அப்படியே வேர்த்து போயிடுச்சு, கண்களிலிருந்து கண்ணீர் வழிகின்றது. அந்த சபையே கலங்கி போய்விட்டது. மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.